நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நாளை விடிந்தால் கிறிஸ்மஸ். நாம் எல்லாரும் நம்முடைய ஆலயங்களுக்கு சென்று ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகையிலே நாம் கலந்து கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு ஆயத்தப்படுகிற நாள் தான் இந்த நாள். இந்த இருபத்தி நாலாம் தேதி ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்க போகிறோம். லூக்காவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவருக்கு ஒரு நல்ல இடம் இல்லாதிருந்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த சத்திரக்காரன் கூட சத்திரத்தில் இடமில்லை, மாட்டுத் தொழுவம் இருக்கிறது என்று அங்கே கைகாட்டினான் என்று பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம இப்படி யோசித்து பாருங்க, அந்த சத்திரக்காரனுக்கு மட்டும் அந்த பிறக்கப் போகிறது உலகத்தின் இரட்சகர், கடவுளே மனிதனாய் வந்து பிறக்கப் போகிறார். கடவுளின் தாயார் தான் அங்கே பூரண கர்ப்பவதியாய் நின்று கொண்டிருக்கிறாள். யோசேப்பு நிற்கிறார். இந்த செய்தி ஒருவேளை இந்த சத்திரக்காரனுக்கு தெரிந்திருந்தால் அந்த சத்திரத்தில் உள்ள எல்லாரையும் வெளியே விரட்டிவிட்டு இயேசு பிறப்பதற்கு தன் முழு சத்திரத்தையே அவன் கொடுத்திருப்பான். ஆனால் என்ன செய்ய, அவனுக்கு தெரியாது. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே ஆண்டவருடைய காரியங்களை நாம் அறியாததினால் நாம் பல நேரங்களிலே அவருக்கு சரியான இடத்தை கொடுக்க முடியாமல் இருக்கிறோம். ஆண்டவர் பிறந்தார், அந்த பண்டிகையை உலகம் முழுவதும் கொண்டாடுகிறோம். கிறிஸ்துமஸ் என்பது கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, அது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. இதெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். நாளைய தினம் பண்டிகை கொண்டாட போகிறோம். இன்றைக்கு இந்த கிறிஸ்து பிறப்பதற்கான அந்த ஆயத்த ஒரு சில காரியங்களை குறித்து நம்ம தியானிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அவர் நம்முடைய உள்ளத்தில் பிறந்திருக்கிறாரா, நம்முடைய இல்லத்தில் பிறந்திருக்கிறாரா, இப்படியெல்லாம் நம்ம தியானிக்கிறது வழக்கம். அதை தியானிக்கணும். எதிர்வருகிற சமுதாயத்திற்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு நாம் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்விலே ஒரு காரியத்தை நம்ம படிக்கணும். ஆண்டவர் பிறந்திருக்கிறார் என்கிற அந்த செய்தியை தேவதூதர்கள் அந்த மேய்ப்பர்களுக்கு சொன்ன பொழுது பன்னிரெண்டாவது வசனத்தில் இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
இதுவும் அடையாளம் அப்படின்னு அந்த இடத்துல வசனம் இருந்தால், ஓ, ஆண்டவர் பிறப்பதற்கு நிறைய அடையாளம் இருக்கிறது, அதில் இதுவும் ஒரு அடையாளம் என்று நாம் வைத்துக்கொள்ளலாம். ஆனால் அங்கே அப்படி எழுதலை. தமிழ் வேதாகமத்தில் இதுவே இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று எழுதியிருக்கிறது. அப்படியானால் ஆண்டவர் நம்முடைய உள்ளங்களிலே பிறந்திருப்பதற்கு ஒரு அடையாளம் அங்கே இருக்கிறது. அது என்ன அடையாளமா? பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தி இருக்க காண்பீர்கள். இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் பிறகு அவர் தாழ்மையின் சொரூபமாய், தாழ்மையின் ரூபமாய் வந்தார். அவர் தன்னைத்தானே வெறுத்தார். பரலோக மேன்மைகள் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவர் இந்த பூமியிலே பாலகனாய் அவர் அவதரித்தார். கன்னியாஸ்திரியின் கர்ப்பத்தை அவர் அருவருக்கவில்லை என்றெல்லாம் விசுவாச பிரமாணத்திலே நாம் சொல்லுகிறோம். ஆண்டவர் பிறந்து ஏழ்மை கோலமாய் இருந்தாலும் அவரை துணிகளிலே சுற்றி, அதாவது கந்தை துணிகள் தான், அந்த துணிகள் என்று பன்மையிலே வருது. அவர் ஒருவேளை ஒரு நல்ல ஒரு சாதாரணமான ஓரளவு வசதியான வீட்டில் பிறந்திருந்தால் கூட ஒரு நல்ல ஒரு புது துணியை எடுத்து அந்த துணியில் அவரை பொதிஞ்சு வச்சுருப்பாங்க அந்த குழந்தைய. நல்ல ஒரு புது துணி கூட இல்லை. ஆகவே அந்த கந்தை துணிகளில் அப்படின்னு தான் இதுக்கு எல்லாருமே வியாக்கியானம் கொடுக்குறாங்க. பிள்ளையை துணிகளில் சுற்றி, அவர் கந்தை துணிகளிலே அவர் சுற்றப்பட்டார். அவர் அந்த மாட்டு தொழுவத்திலும் அவர் முன்னணையிலே கிடத்தப்பட்டார். முன்னணையிலே கிடத்தப்பட்டார். ஆண்டவரை நம்முடைய உள்ளத்திலே பெற்றுக்கொள்வது சுலபம். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்வது என்பதும் ரட்சிக்கப்படுவது என்பதும் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே பிறக்கும் அந்த அனுபவம் என்பதும் வெகு சுலபம். ஆண்டவர் நமக்காகத்தானே இந்த பூமிக்கு வந்தார். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து, தன்னுடைய பாவம், ஐயோ நான் இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று உணர்ந்து ஆண்டவரிடத்திலே வந்து மன்றாடி ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று ஒரு மனிதன் உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் அவன் சொல்வானானால் அந்த வினாடியிலே ஆண்டவர் அவனை தன் சொந்த பிள்ளையாய் மாற்றுகிறார். அவனுடைய உள்ளத்திலே அவர் பிறக்கிறார், அவனுடைய உள்ளத்திலே அவர் உருவாகிறார். அது சுலபமான விஷயம். ஆனால் நமக்குள் கொடுக்கப்பட்ட அந்த இயேசுநாதரை, நமக்குள் பாலகனாய் அவதரிக்கிற அந்த ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் அவரை நம்முடைய முன்னணியிலே வைத்திருக்க வேண்டும். முன்னணியிலே நாம் வைத்திருக்க வேண்டும் அவரை. ஒரு முறை சீஷர்கள், அவருடைய சீஷர்கள் பனிரெண்டு பேரில் ஒரு சிலர் நன்றாய் படகு ஓட்டவ, கப்பல் ஓட்டக்கூடியவர்கள், படகு ஓட்டக்கூடியவர்கள்.
ஒரு நாள் ஆண்டவர் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி ஒரு படவிலே ஏறினார். இவர்கள் அந்த சீசர்கள் எல்லாம் ஏறி ஆண்டவர் ஏறிட்டார் அப்படின்னு உடனே அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த படகை அவர்கள் செலுத்த ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது பழக்கமான ஒரு வேலை. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக அந்த கலிலேயா கடல் ஒரு குளம் போல் இருக்கக்கூடிய கடல், அதில் அவ்வளோ பெரிய அலை வருவதற்கு இன்று வரை சாத்தியம் இல்லை. ஆனால் அந்த கடலில் பயங்கர காற்று, சுழல் காற்று, அலை உண்டாகி படகு நிரம்புகிறது. கப்பல் கவிழ்ந்து விடும் போல, படகு தான் கவிழ்ந்து விடும் போல ஒரு பிரச்சனை வந்த பொழுது அந்த படகை ஓட்ட தெரிந்த அந்த சீஷர்கள் எவ்வளவோ படகை வசப்படுத்த பார்க்கிறார்கள், முடியவில்லை. உடனடியாக ஆண்டவரை போய் எழுப்புகிறார்கள். அவரோ நித்திரையாய் இருந்தார் என்று லூக்கால மத்தேயுல வாசிக்கிறோம். மார்க்கு ஒரு அழகான ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு மாற்குவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. அந்த கப்பலின் பின்னணையத்திலே அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். ஆண்டவர் எங்கே இருந்தார் பாருங்க, பின்னணையத்திலே. அந்த படகிலே, அது கப்பல்னு போட்டிருக்க, நான் ஒரு பெரிய படகு, அந்த படகினுடைய பின்னணையத்திலே அவர் அயர்ந்த நித்திரையாயிருந்தார். ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய வாழ்விலே, நம்முடைய செயல்பாடுகள் எல்லாவற்றிலும் அவரை முன்னாலே நாம் வைக்க வேண்டும். ஆகவேதான் யூதர்கள் சனிக்கிழமை ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்று கொண்டாடி கொண்டிருந்த அந்த கட்டளைகளை எல்லாம் உடைத்து புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்குள்ளே வரும் பொழுது ஒரு வாரத்தின் முதல் நாளை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். பொது விடுமுறையாகவும் அது இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். வாரத்தின் முதல் நாள் கர்த்தருடைய சமூகத்திலே, வருடத்தின் முதல் நாள் கர்த்தருடைய சமூகத்தில். எல்லா ஆலயங்களையும் பாருங்க, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடு இரவு பனிரெண்டு மணி புது வருடம் ஆரம்பிக்கும். அந்த பனிரெண்டு மணிக்கு அத்தனை கிறிஸ்தவ மக்களும் ஆலயத்திலே ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருப்பார்கள். என்னால் புது வருஷம் ஆரம்பிக்க போகிறது. இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கணும், வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மோடு வரணும். அப்படியானால் அந்த வருஷத்தின் முதல் மணி நேரங்களை ஆண்டவருடைய பாதத்திலே நாம் செலவழிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து அமர்ந்திருக்கிறோம்.
ஆகவே ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதலாம் நாள், அவர் உயிர்த்தெழுந்த நாள், அது ஒரு காரியம். இன்னொன்று, வாரத்தின் முதல் நாளை ஆண்டவருக்கு, எல்லாவற்றிலும் முதல் பங்கு ஆண்டவருக்கு. நம்முடைய காணிக்கைகளிலே ஒரு விவசாயி இருக்கிறார், தென்னை மரம் வைத்திருக்கிறார். தென்னை மரம் காய்ச்சி முதல் கொலை, அந்த முதல் கொலையை அவர் எடுத்து ஆண்டவருக்கு படைப்பார். இது கிறிஸ்தவருடைய இரத்தத்தோடு ஊறி போன காரியம். கோழி வளர்ப்பாங்க, முதல் முட்டையிடும் அந்த கோழி, அந்த முதல் முட்டையை எடுத்து கர்த்தருக்கு கொண்டு வந்து படைப்பாங்க. ஆண்டவரை கனப்படுத்துவார்கள், ஆண்டவரை கனப்படுத்துவார்கள். இன்னும் ஒரு சிலர் புது ட்ரெஸ் எடுத்தாங்கன்னா அந்த புது ட்ரெஸ்ஸை மற்ற நாள் போடாமல் எடுத்த ட்ரெஸ்ஸை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு உடுத்திட்டு போவாங்க. அதுக்கப்புறம் தான் அலுவலகங்களுக்கு அவங்க சொந்த காரியங்களுக்கு அவர்கள் அதை உடுத்துவார்கள். ஆண்டவருக்கு முன்பாக அந்த ஆண்டவரை நம்ம முன்னணையத்திலே வைக்க வேண்டும். அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதெல்லாம் அவர்கள் உண்மைதான். ஆனால் அதன் பிறகு ஆண்டவரை அவருடைய வாழ்வின் ஓரத்தில் அல்லது அவருடைய வாழ்வின் பின்னணையத்தில் வைத்து விடுவார்கள். முன்னாலே அவர்கள் தங்கள் திறமையினால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்ப்பார்கள். அதில் பிரச்சனைகள். இந்த சீஷர்கள் ஒரு சிலருக்கு அந்த படகு ஓட்ட தெரியும், அந்த படகை செலுத்த தெரியும், அவர்கள் மீன் பிடிக்கிறவர்கள் இருந்தவர்கள். ஆகவே ஆட்டோமேட்டிக்காக படகுல ஏறினோடனே படகை செலுத்த ஆரம்பித்தார்கள். ஆண்டவர் பார்த்தாரோ, நமக்கு வேலை இல்லை, அவங்களே எல்லாம் பார்த்துடுவாங்க போலன்னு அவர் பாட்டில் பின்னால் போய் படுத்து தூங்கிட்டார். மிகப்பெரிய அலை, அவ்வளோ பெரிய அலை உண்டாவதற்கு சாத்தியமல்லாத கடல் அந்த கலிலேயா கடல். இப்போ கூட நீங்கள் போய் பாருங்கள், கலிலேயா கடல் என்பது உள்நாட்டு வடிகால். அது வேற எந்த பெருங்கடலோடும் தொடர்பில்லாத கடல். இந்த யோர்தான் நதியிலிருந்து வருகிற அந்த ஆறு அந்த கடலில் வந்து விழுது, அவ்வளோதான். அதை ஏரி அப்படின்னு தான் கொஞ்ச காலம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு ஏரி மாதிரி, கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான். அவ்வளோ பெரிய அலை உண்டாவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் உண்டாயிற்று. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவரை முன்னாடி வைக்காம அவருக்கு நம் வாழ்க்கையில் பின்னாடி இடம் கொடுத்துட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் புயல் காற்றடிக்கும், பிரச்சனைகள் வரும், அலைகள் மோதி அடிக்கும், ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரை நாம் எங்கே அந்த அடையாளமே அவருக்கு அதுதான். பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தி இருக்க காண்பீர்கள். இயேசுநாதருடைய அப்பா அம்மாவாக இருந்தாலும் கூட அவர்களும் அவரை முன்னால் வைக்கணும். முதல் இடம், முதல் இடத்தை அவர் கொடுக்கணும். எல்லாவற்றிலும் ஃபஸ்ட்டு எனக்கு இயேசு கிறிஸ்து, அதன் பிறகு என்னுடைய ஃபேமிலி, அதன் பிறகு கடவுள் என் கையிலே கொடுத்த ஊழியம். இதான் அந்த வரிசை. இந்த வரிசையை மாற்றக்கூடாது. இன்னைக்கு அநேகர் ஊழியம் ஊழியம் ஊழியன்ட்டு ஆண்டவர் பாதத்தில் உட்கார்ந்து அவருக்கு முதலிடம் கொடுக்கறது கூட தவறி விடுகிறோம். ஜெபிப்பதற்கு கூட நேரம் இல்லை. ஆண்டவர் தான் பயன்படுத்துகிறாரே, ஆண்டவர் தான் நல்ல ஊழியத்தில் வார்த்தைகளை தர்றாரே, நிறைய மிராக்கள் நடக்குதுன்னு சொல்லி ஜெபத்தை கூட ஆண்டவரோடு அமர்ந்திருக்கிற நேரத்தை கூட அவருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அவருக்கு முதல் இடம் கொடுக்க தவறி விடுகிறோம். இன்னும் ரொம்ப பேர் முதல் இடம் ஆண்டவருக்கு, ஃபஸ்ட்டு லவ் ஜீசஸ். ரெண்டாவது நம்முடைய ஃபேமிலி. கணவன் ஊழியக்காரராக இருந்தால் மனைவி பிள்ளைகள், மனைவி ஊழியக்காரியாக இருந்தால் கணவர் பிள்ளைகள். தான் நமக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ். தேர்டு ப்ரிஃபரன்ஸ் தான் ஆண்டவர் நம்மளை நம்பி உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி நம்முடைய கைகளிலே கொடுத்த ஊழியம். ஆனால் இன்றைக்கு இந்த ஊழியத்தை என்ன செய்கிறோம்? முன்னாடி கொண்டு வந்துட்டோம். இந்த ஊழியத்தை முன்னாடி கொண்டு வந்துட்டோம். ஏன்னா முழு நேர ஊழியர்களாக இருக்கிறோம். ஊழியத்திலிருந்து தான் நம்ம வாழணும், நம்ம சாப்பிடணும். உடனே இந்த ஊழியத்தை முன்னெடுத்து கொண்டு வந்துடுறோம். இது ஒரு தவறான பிழையான உபதேசங்கள். முதல் இடம் ஆண்டவருக்கு, ரெண்டாவது குடும்பம், மூன்றாவது ஊழியம். ஆண்டவருடைய பிறப்பை கொண்டாடப் போகிற நீங்களும் நானும் மிக அழகாய் இந்த காரியத்தை மனதிலே வைத்துக் கொள்வோம். ஆண்டவரே, என் வாழ்விலே, என் உள்ளத்திலே, எல்லா காரியங்களிலும் நான் உமக்கு முதலிடம் கொடுத்து முன்னணையத்திலே நான் உம்மை வைத்து என் வாழ்விலே முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அதனுடைய நீதி என்று என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்பா. பிறப்பின் ஆசீர்வாதங்களை முழுமையாக எனக்கு தாரும். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிறப்பின் பண்டிகையை கொண்டாட ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற நாங்கள் ஆண்டவரே, நீர் பிறந்ததற்கான அந்த ஒரே ஒரு அடையாளம், பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள் என்று சொன்னீங்களே, அப்படி நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்தார்கள். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.